ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நிலையை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய குழந்தைய வளர்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக நல்லபடியாக சம்பாதிக்கணுங்கிற ஒரு பேச்சு, ரெண்டு பேரும் கலந்து பேசி நானும் ஒரு வேலைக்கு போகலாங்கிற முடிவு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாலேயும் நான் வேலைக்கு போயிருக்கேன். ஆனால் அது வந்து ஒரு 6 மாதம் ஃபஸ்ட்டு பேங்க்கில் வேலை பார்த்தோம். அப்புறம் பிரச்சனைகளால் முடிஞ்சிருச்சு. அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு செப்பல் கடையில் வேலை பார்த்தேன். அதுவும் ஒரு பிரச்சனையினால் வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேமிலி பிரச்சனை தான். இவன் அடிக்கிறதும் நான் எங்கள் வீட்டுக்கு போகிறதும், அடிக்கிறதும் நான் எங்கிட்டாவது போகிறதும் இப்படி தான். ஆக்சுவலி எனக்கு 2 வருஷம் குழந்த இல்லை மேரேஜுக்கு அப்புறம். அந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் பேபி. அதுக்கு முன்னால் என்னோடய அக்கா தான் என்னை வந்து பார்ப்பாங்க. எப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷம் வரைக்கும் என்னோட பேச்சுவார்த்தை இல்லை. என்னை வந்து பார்க்கவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ரொம்ப கோவமாக இருந்தாங்க. அப்போது என்னோடய பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் 1 வயசு பிறந்த நாள் கொண்டாடினதுக்கப்புறம் ஒரு 1.25 வயசு என்னோடய பாப்பா இருக்கும்போது என்னோடய அக்கா ஒரே ஒரு நாள் வந்து பார்க்க வந்திருந்தாங்க. எப்படின்னா அவங்க சண்முகா காலேஜில் படித்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த போகிற லைன் வந்து, அதாவது என்னோடய ஊர்லேருந்து அது ட்ராவல் நிறையா, என்னோடய ஊருலேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு போய் அந்த ஊருக்கு பஸ் ஏற போகிற லைனில் என்னோடய வீடு இருந்தது ரெண்ட்டுக்கு. அப்போ என்னோடய அக்கா வந்து இங்கே தானே நம்ம கிராஸ் பண்ணி என்னோடய அக்காவை ஃபேஸை பார்த்துட்டேன், பார்க்காம போயிட்டாங்க. ஒரு நாள் ரொம்ப அழுதேன். அப்படிங்கும்போது சரி நம்ம தங்கச்சை பார்க்கும்னு நினச்சாங்களா இல்லை பாவம்னு நினச்சாங்களான்னு எனக்கு தெரியல. என்னை வந்து என்னோடய அக்கா பார்க்க வரும்போது நான் வீட்டில் இல்லை. என்னோடய குழந்த பக்கத்தில் என்னோடய வீட்டுக்குள்ளே தூங்குச்சு. கதவை திறந்து பார்த்தாங்களாம். சரின்னு என்னோடய வீட்டுக்கும் பின்னாடி கொல்லை பக்கம் ஒன்று இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கும் அது கொல்லை பக்கம், என்னோடய வீட்டுக்கும் அது கொல்லை பக்கம். அப்படி இருக்கும்போது ஹவுஸ் ஓனர் வீட்டிலேருந்து நான் பேக் சைடு, என் வீட்லேருந்து பேக் சைடு வந்து ஹவுஸ் ஓனர் வீட்டில் வந்து வேலை பார்த்தேன். என்ன வேலைன்னா வீட்டு வேலை. அந்த வீட்டு வேலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரத்தெல்லாம் வெளில எடுத்து போட்டுருவாங்க. பேக் சைடால் கொல்லை பக்கம் தான் போய் பாத்திரம் விளக்கணும். துணியும் துவைக்க மிஷினில் போட சொல்லுவாங்க. இல்லை அவங்களோட 2 பேர் இதை மட்டும் கையால் துவைக்கணும், மற்றதை மிஷினில் போடணும். வீடு துடைக்கணும், கூட்டணும். அப்படி அந்த வேலையில் இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய சம்பளம் 600 ரூபா. ஒரு நேரம் போயிட்டு வர 600 ரூபா. பேக் சைடு வரணும். ஒரே ஒரு டைம் தான் காஃபி கொடுப்பேன், அதுவும் விருப்பப்பட்டால் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையில் சேர்ந்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய அக்கா என்னோடய வீட்டு சைடு பேக் சைடு வந்து என்னை பார்க்கும்போது விசாரிச்சிருக்காங்க. பின்னாடி தான் இருக்காங்களே, போய் பாருங்க அப்படின்னு சொல்லவும், பின்னாடி வரும்போது நான் கதவை திறந்து வச்சுட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தேன். அந்த பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தப்ப என்னோடய அக்கா என்னை பார்த்துட்டு கதறி கதறி அழுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, நம்ம தங்கச்சி எப்படி வளர்ந்த பொண்ணு, நம்ம தங்கச்சி எப்படி இருந்தா, எப்படி படித்த பொண்ணு, எப்படி இருக்கா, இவனை மேரேஜ் பண்ணிட்டு வந்து இப்போது இப்படி வந்து ஒரு வீட்டு வேலையில் இருக்காளே அப்படின்னு என்னோட சிஸ்டர் சொல்லி அழுது புலம்பி என்னை கட்டி பிடிச்சிட்டு தேமி தேமி ரொம்ப பயங்கரமாக அழுது, நானும் அழுது அவங்களும் அழுது. அப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய அக்காவை அழுதுட்டு முகத்தை ஃபேஸை துடைக்கும்போது, இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் உனக்கு தலையெழுத்தா, இதெல்லாம் சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னு அழுகும்போது நான் என்னோடய அக்காவை பார்த்து பேசினேன் பாருங்க. அப்போது என்னை சண்டை போட்டு அடித்து பயங்கரமாக என்னை சண்டை போட்டு அடித்து கீழே தள்ளி விட்டு ரொம்ப ரெண்டு பேரும் மல்லு கட்டி இருக்கும்போது நானும் அந்த பர்சனும் சண்டை போட்டுக்கும்போது என்னோடய பல்லை ஃப்ரண்ட்டில் உள்ள பல்லை உடச்சிட்டாப்புல. அந்த பல்லு உடஞ்சது ரொம்ப நாள் கழித்து அந்த பல் கூசல் ரொம்ப கஷ்டம், சரி வர ரொம்ப சரிப்படுத்த பார்க்க கஷ்டப்பட்டேன். அந்த இதை பார்க்கும்போது என் ஃபேஸில் ஒரு டிஃப்ரெண்ட் தெரியவும் என்னோடய அக்கா கிட்ட எல்லா கொடுமையும் சொல்லி அழுது ரொம்ப புலம்பி தேமி அப்போ அந்த நிலவரத்தை சொன்னதுக்கப்புறம் என் ஃபேஸை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப அவங்க ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க, தவிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அடுத்த நிலையில் சொல்கிறேன் friends. Tata, bye, see you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.